M M ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
பேச இருக்கிறார் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் வந்து ஒரு பட்டிக்காட்டு சைடில் இருந்தாலும் அந்த ஊரில் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்து பலன் எளிமையான முறையில் எடுப்பதும் அதை நிவர்த்தி செய்யறதுக்கான பிரச்சனையை நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகள் எப்படி இருக்கும் என்பதனை பற்றியும் அவருடைய அனுபவத்தில் நிறைய விஷயத்தில் வெற்றி கண்ட ஒரு நிபுணராக இருந்து நிரூபித்து கொண்டிருக்கின்றார். அப்படியாப்பட்ட நம்முடைய எடப்பாடி சின்ன ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார். உங்களுடைய கைத்தட்டலோட.
எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு எழுபதாவது மாதாந்திர கூட்டத்திற்கு அன்னதானம் வழங்கிய ஐயா அவர்களை ஒரு சிறப்பு சண்முக ஐயா அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படி எங்கள் மகரிஷி ஐயா அவர்கள் உங்களோட கைத்தட்டலோட இவரும் இவருடைய தொழிலும் மென்மேலும் நல்லா சிறக்கணும். எங்காந்திர சிறப்பு கருத்தங்கத்துக்கு வந்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். எனக்கு கொடுத்திருக்கூடிய தலைப்பு பாவக காரத்துவங்கள். பாவக காரத்துவத்தில் ஒரு சில சூட்சமங்களை வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன், பாவக காரத்துவங்கள் அப்படின்ட்டு. இதுக்கு உண்டான விஷயமும் பார்த்தீங்கன்னா கடைசியாக சொல்ல போகிறேன். இந்த எட்டாம் பாவத்தில் என்னென்னா எப்படி ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு விஷயத்தையும் சொல்ல போகிறேன். ஜோதி ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக எட்டாம் பாவம் என்றாலே அனைவருக்கும் ஒரு பயம்தான். முதல்ல வந்து எட்டாம் பாவம்னா பயங்கிறத வந்து நாம் விளக்கணும். அதையும் தாண்டி வேறு என்ன விஷயங்கள்லாம் உள்ளது என்பதை நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். நாம் எட்டாம் பாவம் இயங்கணும் அப்படின்னா முதல்ல உடல் உறுப்புக்கு ஆதாரமாக இருப்பது எட்டாம் பாவம் தான். முதல்ல உடல் உறுப்புக்கு ஆதாரமாக இருப்பது முதல்ல நம்ம எட்டாம் பாவம் இருந்தால் தான் உடல் உறுப்பு அனைத்தும் இயங்கும். எட்டாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் உள்ளன என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் எடுத்த உடனே எட்டாம் பாகம் அப்படின்னு எடுத்துட்டாவே பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் முதல்ல எடுத்துக்கணும். அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு அப்படின்னா எட்டாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரம் இருக்கும், அதுக்கடுத்து சனியோட நட்சத்திரம் இருக்கும், அதுக்கு அடுத்தது புதனுடைய அந்த நட்சத்திரம் இருக்கும். அப்போ இந்த மூணு நட்சத்திரத்தை பார்த்தாவே நமக்கு ஒரு சில விஷயம் தெரியும். குருங்கிறது ஜீவனக்காரன், சனிங்கிறது நம்ம ஆயுளை குறிக்கக்கூடிய விஷயம், புதனுங்கிறது சீவனம், நம்ம வந்து சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை சொல்லலாம். அப்போ அதாவது ஆறாம் அதிபதினு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் உயிர் வாழ மிக மிக அத்தியாவசியம் என்னன்னா சீவனம் தான், அதாவது உத்தியோகம் தான் வேணும் அப்படிங்கிறான். இதற்கு பின்ன தான் தந்தை என்னும் பாக்கியம், அதாவது ஒன்பதாம் பாவம்னு சொல்லுவாங்க. அப்போ எட்டாம் பாவம் இருந்தால் தான் அடுத்தது ஒன்பதாம் பாவத்துக்கு நம்ம போக முடியும். உழைக்காத வருமானம், உழைக்காத ஒருத்தருக்கு வருமானம் கிடைக்கணும் அப்படின்னா எட்டாம் பாவம் தான் சொல்கிறான். அது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவம் நன்றாக இருந்தால், அந்த எட்டாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் மேற்கூறிய இரண்டு பலன்களும் சரியாக கிடைக்கும். நம்ம சொன்னது எட்டாம் பாவம் நல்லா இருந்தால் தான் மேலே சொன்ன ரெண்டு விதியுமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எட்டாம் பாவத்தில் ஏழாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவமாகும். எட்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவம். வாக்கு, பேச்சு, பொருளாதாரம், குடும்ப உறுப்பினர்கள், வருமானம், இதெல்லாம் சொல்லலாம். எட்டாம் பாவத்தை வச்சு நாம் இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டாவே இந்த எட்டாம் பாவத்தை வச்சு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம் வந்து நீர் ராசி. அப்போ நீர் ராசி அப்படின்னா உயிர் வாழ அத்திவாசியம் நீர். அப்போ ஒவ்வொரு பாவத்தையும் நாம் அனுபவிக்கணும் அப்படின்னா நீர் வேணும். அப்போ எட்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம்னா உதவி பாவம்னு சொல்லலாம். எட்டாம் பாவங்கிறது வந்து உதவி பாவம்னு சொல்லலாம். ஓகே, அப்போ எட்டாம் பாவத்தை நம்ம அனுபவிக்கணும்னா உதவி செய்ய வேணும். அப்போ வந்து நமக்கு எட்டாம் பாவத்தோட அதிபதி நமக்கு உதவி செய்யணும். அதேமாரி மனைவியோடைய மாங்கலிஸ்தானமும் எட்டாம் வீட்டத்தை வச்சு தான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவத்திற்கு நாலாம் பாவம் என்பது எட்டாம் பாவம். அஞ்சாம் பாவத்துக்கு நாலாம் பாவங்கிறது அந்த எட்டாம் பாவம். அந்த எட்டாம் பாவம் வந்து குழந்தைக்கு கிடைக்க போகும் பதவி. நம்ம ஜாதகத்தில் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய பதவியும் இதை வந்து சொல்லலாம். என்னென்ன சொல்லலாம்? கல்வி, சுகம், சொத்து எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தை வச்சு சொல்லலாம். என் குழந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஜாதகத்தை கொடுத்தோன்னு கேட்டுருவாங்க. அப்போ நம்ம எட்டாம் பாவத்தை வச்சு தான் நம்ம வந்து குழந்தைக்குடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த குழந்தை இப்படி இருக்கும், இரண்டாம் குழந்தை இப்படி இருக்கும்னு கட்டி கண்டிப்பாக அதை வச்சு சொல்லலாம்னு சொல்லலாம். அப்படி என்றால் எட்டாம் பாவம் கெட்ட பாவமா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எட்டாம் பாவம் வந்து கெட்ட பாவமா அப்படிங்கிறது நம்ம நினைச்சக்கூடாது. குழந்தைகள் அனுபவிக்க போது எல்லாமே உங்களது எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவம் சிறப்பாக அமைஞ்சாதான் குழந்தைங்களுக்கு நான் வந்து நல்லபடியாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் எந்தெந்த பாவத்தோடு தொடர்பு கொள்ள தொடர்பு கொண்டு என்னென்ன சொல்லும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எட்டாம் பாவம் என்பது ஒரு அபரித்தமான தன்மை வந்தது, ஒரு அபரிதமான தன்மை வாய்ந்து சொல்கிறான். குழந்தைங்களுடைய ஆதார பாவம் இதை வைத்து சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்டம், சரண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டாம் பாவத்தை பயம், அந்த இதில் வந்து ஒரு ஒரு விஷயம் தான் பயம்தான் மைனஸாக இருக்குது. துர்மரணம், மறைவு ஸ்தானம், இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம சொல்லலாம். எட்டாம் பாவத்தில் உள்ள நட்சத்திரத்தை கொண்டு நம்ம பலன் எடுக்கலாம். எட்டாம் பாவத்துடைய நட்சத்திரத்தை கொண்டும் நமக்கு பலன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம், ஓகேங்களா, அதாவது விசாக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாவே அந்த குடும்பத்தில் வந்து பரம்பரை தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த துர்மரணம், கேன்சர் இதெல்லாம் சம்மந்தப்படும். அது கரெக்டாக பார்க்கலாம். அதே மாதிரி கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் ஒரு கிர கிரகம் தொடர்பு கொண்டாலும் கொண்டாலும் சொல்லலாம். அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் எட்டாம் வீடாக வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் கண்டிப்பாக கேன்சர் இதுமாரி வரும் அப்படிங்கிற விஷயத்தை எட்டாம் பாவத்தை கண்டி சொல்லலாம். ஓகே, அசையாத சொத்துக்களை குறிப்பதும் இந்த இந்த எட்டாம் பாவம் தான். அசையாத சொத்து எனக்கு இருக்குமா அப்படின்னு சொல்கிறதும் நமக்கு அந்த எட்டாம் பாவம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் உள்ளன, என்னென்ன கிரகங்கள் பார்க்கின்றன என்பதை கவனிக்க வேண்டும். காரத்துவம் இதை ஒட்டியே தான் வரும். நம்ம காரத்துவம் வந்து எட்டாம் பாவத்தில் என்னென்ன கிரகம் இருக்குதோ அதை வச்சு தான் நாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆயிலை குறிக்கக்கூடிய கிரகம் அதாவது சனி பகவான் சொல்லுவோம். ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் சனி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆயிலை கொடுக்கும், ஆனால் கஷ்டப்பட்டு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மண்ணுக்கு கீழே இருக்கிற வளங்களை சொல்கிறது இந்த எட்டாம் பாவம் தான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா புதையல், நிலக்கரி, சுரங்கம், பெட்ரோலு, டீசல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு கீழே கிடக்குது, இது புதையல்னு சொல்லுவாங்க. மண்ணுக்கு கீழே ஒரு பொருள் என்பது மறைந்திருந்தால் அந்த பொருள் வந்து என்னன்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்படி என்றால் ஒரு பொருளை பேக் அல்லது பார்சல், ஒரு பொருள் வந்து பார்சல் பண்ணாலும் அது எட்டாம் பாவம் தான் சொல்லலாம். பார்சல் சர்வீஸு, பெரிய கண்டெய்னர், லாரி சிலிண்டரு, காசு, அடைக்கப்பட்ட அனைத்தும் எட்டாம் பாவம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டு ஏதாவது தொழில் அமையும்னாலும் நம்ம இதுன்னு சொல்லலாம். முதல்ல நல்ல விஷயங்களை சொல்லிடலாம். அதிர்ஷ்டம், முதல் எட்டாம் வீடுனா அதிர்ஷ்டம். ஒருவர் ஒரு தொழிலை நடைமுறை மாற்றத்தில் உயிர் பெற்று பெறணும் அப்படின்னா, தொழிலை லாபம் வேணும் அப்படின்னா எட்டாம் பாவத்தோட தொடர்பு இருந்தால் தான் அவருக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தையின் வளர்ச்சி, குழந்தையின் வளர்ச்சி சொல்லலாம். சகோதர சகோதரியின் உத்தியோகத்தையும் சொல்லலாம். அப்போ வந்து இந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஒரு குழந்தை ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தா நீசம் பெற்று எதாவது இருந்தாவோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வளர்ச்சி சுமாராக தான் இருக்கும், ஆனால் குழந்தையே கூட தான் இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஒரு சில ஜாதகத்தில் வந்து எட்டாம் வீட்டு அதிபதி நீசம் அடைந்திருந்தாவோ கூலையாக இருப்பாங்க, வழக்கத்துக்கு மீறி கூலையாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோடைய தசா புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து பாவமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் திருமணத்தை வந்து கொடுக்கும். எட்டாம் பாவத்தில் வந்து கண்டிப்பாக இந்த திருமணம் வந்துங்கிறது நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குது. அது எட்டாம் பாவம் திசை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அது சனி புத்தி இதுமாரி வரும்போது கண்டிப்பாக திருமணத்தை வந்து கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். இந்த தசாபுத்தில் சனி வந்தால் குடும்பத்தில் திருமணத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சனி பகவான் வருதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ மேக்ஸிமம் ஒரு அந்த ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுத்துட்டே இருக்குது. ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடு துலாம், அப்போ ஏழாம் பாவத்துக்கு நாலு அஞ்சு அதிபதி சனியாக வராது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து திருமணத்தை வந்து நிறைய ஜாதகத்துக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது சொல்லலாம். ஆவணங்கள் ஆவணங்கள் வந்து சம்பந்தம் ஏற்படணும் அப்படின்னா என்ன சொல்லணும்னா, நிலம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த எட்டாம் வீட்டுடைய திசை வரும்போது புதனுடைய புத்தி இது எதாவது வரும்போது கண்டிப்பாக ஆவணம் சம்பந்தம், அதாவது பத்திரப்பதிவுன்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணங்கள் பணம் முதலவற்றை வங்கியில் சேமித்து வைக்கிறேன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா புதனுடைய தயவு வேணும் அல்லது குருவுடைய தயவு வேணும். இந்த திசையில் வரும்போது குரு புதன் சம்பந்தப்பட்ட லாக்கரில் பணத்தை சேமித்து வைக்கிறது இல்லை முதலீடு போடுறது இதுமாரி வரும். கோச்சார ராகு எட்டாம் பாவத்தை கடக்கும்போது லாக்கரில் பணம் வைக்க ஆவணம் வைக்க வங்கி செல்வார்கள் அப்படின்னு ஒரு இருக்கு. காலபுருஷன் எட்டாம் பாவத்தில் குருவின் நட்சத்திரம் உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலபுருஷத்துவத்துக்கு எட்டாம் பாவத்தில் குருவின் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மறைமுகமாக எட்டாம் பாவம் அனைத்து பாவங்களுக்கும் உதவி செய்து கொண்டே இருக்கும். மறைமுகமாக மறைமுகமாக எட்டாம் பாவத்துக்கு வந்து உதவி செய்யும். சகோதர பாவத்திற்கு ஆறாம் பாவம். இந்த எட்டாம் பாவம் சகோதரன் வேலைக்கு செல்வார். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரன் சும்மா இருந்தால் கூட வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உழைக்காத அந்த வருமானம், உழைக்காத வருமானம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், கமிஷன் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது லக்கணத்திற்கு எட்டிலிருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால சுலபமாக இரண்டு வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் வீட்டு திசை நடக்கும்போது வீடு கட்டினாலும் ரெண்டு கதவு வச்சு வீடு கட்டுவாங்க. ஓகேங்க. கடின உழைப்பு இல்லாமலேயே வருமானம் வரும். அதுதான் வந்து உழைக்காத வருமானங்கிறது. எல்ஐசி, இன்சூரன்ஸு, பிஎஃப், கிராஜுவிட்டி, ஓய்வு ஓய்வூதியம் தரக்கூடிய பாவம். அது வந்து சின்ன வயசில் சொல்ல முடியாது, ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வருஷத்துக்கு மேலே நம்ம சொல்லலாம். எட்டாம் பாவம் வந்து அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது. ஆக அரசாங்க வருமானத்துக்கு எட்டாம் பாவம் வந்து மேக்சிமம் துணை புரியுது அப்படின்ட்டு நாம் சொல்லலாம். எட்டாம் பாவம் வந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது வாரிசு வேலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எட்டாம் பாவத்தோட ரெண்டாம் பாவத்தை பார்க்கும்போது வாரிசு வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வாரிசு வேலை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற வந்து கவர்மெண்ட் சம்பந்த உறுப்பினருக்கு ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்தினால் சகோதரர் சகோதரருக்கு வேலை, வியாதி இதெல்லாம் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். வரவு உத்தியோகத்தில் மாற்றம், டிரான்ஸ்ஃபர், திருமணத்திற்கு வரவு, தந்தைக்கு விரயம் போன்ற பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இப்போ பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, டீ சாப்பிட போனால் லைட்டுன்னு சொன்னேன். ஐயா வந்து என்ன அப்படி உனக்கு சுக்கிரன் ரெண்டுலேயே இருக்குது அப்படின்ட்டு. அப்படி அதாவது இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருவரை பார்த்த உடனேயே வந்து அவரின் நிலையை குறித்து சொல்லக்கூடிய அமானுசிய சக்தி ஒருவருக்கு இருக்க வேண்டும் என்றால் எட்டாம் பாவம் செயல்பட்டே ஆகணும். எட்டாம் பாவம் வந்து நல்லா செயல்பட்டோம்னா நல்லா வலுவாக இருக்கணும். அப்போ தான் வந்து அமானுசிய சக்தி வந்து எங்களுக்கு கிடைக்கும் இதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு சொல்லலாம்.
தேவதைகள் வந்து இவருக்கு துணை புரியும். அமானுஷ்ய தேவதையிலிருந்து அந்த டைம்ல துணை புரியும் சொல்லலாம். எட்டாம் பாவத்தில் குரு சம்பந்தப்பட அதிர்ஷ்டம் ஏற்படும். குரு சம்பந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அதிர்ஷ்டம் ஏற்படும். வங்கி லாக்கர் சம்பந்தப்பட ஏற்படுது புதன் சம்பந்தம் வேணும். வங்கி லாக்கருக்கு வந்து புதன் சம்பந்தப்படும். அமானுஷ்ய சக்தி ஏற்பட சனி சம்பந்தம் இல்லை சனியோட நட்சத்திர சம்பந்தம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு இயற்கையிலேயே இந்த அனு அமானுஷ்ய சக்தி ஏற்படும். அதே மாதிரி எட்டாம் வீட்டு தசையில வந்து கடன் வந்து ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே குழந்தைங்க இது சம்மந்தப்பட்ட சொத்து இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக கடன் ஏற்படும். மரணத்தில் சந்தேகம் ஏற்படும். எனக்கு எப்படியாவது இப்போ சந்திரமுத்தியோடதா ஏதாவது ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தில் சந்தேகம் ஏற்படுறதும் இந்த எட்டாம் வீட்டு திசையில தான். எட்டாம் இடம் சந்தேகத்தை குறிக்கும். இது மறைவு ஸ்தானம்ங்கிறதுனால மறந்திருந்து பார்ப்பது தான் சந்தேகம் சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து சொல்லலாம். எந்த ஒரு பாவத்திற்கும் எட்டாம் பாவம் சந்தேக பாவம். எந்த ஒரு பாவத்துக்கும் எட்டாம் வந்து சந்தேக பாவம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் அதிபதி நீச்சம், அஸ்தங்கம், அஸ்தமனம், திதி சூனியம் அடைவது மரண சந்தேகத்திற்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். அதை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். அதாவது மரணம் விமர்சிக்கப்படும். சுபர் பார்த்தால் மேற்கூறிய பலன் வந்து ஏற்படாது. இன்சூரன்ஸ் குரு தசாபுத்தில் இந்த காரகம் குரு சம்பந்தம் பட்டாலோ சமபாவத்தில் செயல்பட்டாலோ இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறிய வயதாக இருந்தால் இன்சூரன்ஸ் பாலிசி போடுவார். எழுபது வயது போல் இருந்தால் பாலிசி தொகை கிடைக்கும். அதான் வயசுக்கு தகுந்த அப்படி பலன் சொல்லணும். இவங்க வந்து எட்டாம் வீட்டு சம்பந்தப்பட்டு குவாரி வந்து மண்ணை தோண்டி வந்து மண்ணை தோன்றது இதுமாரி வந்து வச்சிருப்பாங்க. இதான் மண்ணெல்லாம் விற்பாங்க அந்த டைமில். பொக்கலை பொக்கலின்னு சொல்லுவாங்க, சேசிபி சொல்லுவாங்க, ரகசிய துறை, உளவுத்துறையெல்லாம் சொல்லுவாங்க. சனி உளவு சம்மந்தப்பட்ட உளவுத்துறை, இருட்டு, ஓகேங்களா. அதான் நைட்டில் போய் சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஆறாம் பாவம் ஊக்கிக்கப்பட்டு எட்டாம் பாவ பலன் வரும். ஆறாம் பாவம் வந்து ஊக்கி ஊக்கிச்சுன்னா எட்டாம் பாவம் வந்து தானாக வரும்னு சொல்லுவாங்க. நாலு எட்டு சம்பந்தம் உள்ளவர்கள் வீடு பெரிய வீடாக இருக்கும். நாலு எட்டும் சம்பந்தப்பட்டா அவங்க வீடு பெரிய வீடாக இருக்கும். பெண் சாதகத்தில் மாங்கல்யம் கணவனை குறிக்கக்கூடியது. அதிக வட்டி சம்பந்தப்படுது அப்படின்னா குரு ராகும் சம்பந்தப்பட்டா அதிக வட்டிக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ராகு தசை வரும்போது எல்லா பணத்தையும் அதை இழந்துருவாங்க எட்டாம் வீடு சம்பந்தப்பட்டா. பெரிய விபத்து, ஒரு ஆக்சிடென்ட்லாம் ஆறு பேர் ஏழு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா பெரிய விபத்துக்கு வந்து செவ்வாய் சனி தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அனாதை இல்லை முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சனி தான் காரணம் எட்டாம் வீடு சம்பந்தப்பட்டா. சிறுநீரகம் சூரியன் சூரியன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டு திசை நடக்கும்போது சிறுநீரக கோளாறுகள் ஏற்படும். ஆட்டுத்தொட்டி செவ்வாய் சனி, ரத்த பரிசோதனைக்கு செவ்வாயும் சந்திரனும், இறைச்சி மார்க்கெட்டுக்கு செவ்வாய், அறுவை சிகிச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி, கட்டுமான வேலைக்கு செவ்வாய் சனி, சுரங்கத்துக்கு சனி, தொழிற்சங்கங்களும் செவ்வாய் சூரியன், ஆயுத வர்த்தத்துக்கு செவ்வாய் சனி, இரும்பு வியாபாரத்துக்கு சனி சொல்லலாம். அரிசி மண்டி சந்திரன் ராகு பிளஸ் சனி சம்பந்தப்பட்ட அரிசி மண்டி அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட கிரக சேர்க்கை தொழில்.
அதை அரைச்சி விற்கிறது மசாலா பொடி, மசாலா வியாபாரம். எட்டு சம்பந்தம் சம்பந்தப்பட்டால், அதோட குழப்பத்தில் வேணாம், எட்டும் பத்தும் சம்பந்தப்பட்டால் பொடி பண்ணுவது, மசால் சுண்ணாம்பு, காபித்தூள், மிளகாத்தூள், சிமெண்ட்டு, டஸ்ட்டு வரக்கூடிய எல்லாமே. சினிமா திரையரங்கம், சுக்கிரனும் சந்திரன் சனி சம்பந்தப்பட்ட சினிமா திரையரங்கம் சொல்லலாம். தீவிர ஆராய்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாம் வீடு சம்பந்தப்படணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக யோசிப்பது எட்டாம் பாவம். எட்டாம் பாவங்கிறது ஆராய்ச்சி சம்பந்தப்படுது. தீவிரமாக தொழில் ஆராய்ச்சி பண்ணும்போது சம்பந்தம் இருக்கும். ரெண்டாம் பாவம் வேலை செய்யும், வருமானம் உயர வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயார் சம்பந்தப்பட்ட விடாமுயற்சி, செவ்வாய் வந்து விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க. மூணாம் பாவத்துக்கு முயற்சிக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ எட்டாம் வீட்டுக்காரன் போய் மூணாம் வீட்டில் சம்பந்தப்பட்டா அப்போ வந்து கண்டிப்பாக முயற்சி, ஆராய்ச்சி இதெல்லாம் சொல்லலாம். ஏழாம் வீடும் சேர்ந்து இந்த எட்டாம் வீடு சம்மந்தப்பட்ட வாடிக்கையாளர் இன்னைக்கு இல்லைனாடா நாளைக்கு வருவாங்க, திடீர் கூட்டங்களை ஏற்படுத்தி கொடுவாங்க, வாடிக்கையாளர் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாலாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். ஓகே, மன வெறுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி, அதாவது காலபுருஷத்துக்கு எட்டாம் பாவத்துலேருந்து சந்திரன் நீசம், ராசிநாதன் மற்றொரு வீடு மேசம், அதில் சனி நீசம். இதை எப்பொழுதும் நிலையில் வைத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா இந்த மன வெறுப்பாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டில் வந்து சனி சந்திரன் சம்மந்தப்பட்ட இது மன வெறுப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். குழப்பத்தை தரும். அதேமாரி பழி தீர்க்கணும். ஒருத்தர் வந்து பழி என்னைக்காவது பழி தீர்த்தோண்டா அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் சனி, ஓகேங்களா, இது எட்டாம் வீடு சம்மந்தப்பட்டா பழி தீர்த்தால் என்ன கிடைக்கும்? சிறை ரூமில் அடைத்தல், அதாவது சிறைச்சாலை போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிறைச்சாலை என்ன நடக்கும்? தேள் பூரா விஜயஜந்துக்கள் வரும். இது எட்டாம் பாவம் தான். அப்போ பெரிய கோட்டை, அரண்மனை இதெல்லாம் வந்து புதன் ராகு. புதன் ராகு சம்பந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா பெரிய வீடாகவும் இருக்கும். எட்டாம் வீடு சம்பந்தப்பட்டால் காம்பவுண்ட் போட்டு ஏதாவது இருக்கிறது இருக்குன்னு சொல்லுவாங்க. குறுகிய இடங்கள், சந்து பொந்து, அப்பார்ட்மெண்ட்டு, இது செவ்வாய் புதன். செவ்வாய் புதன் வந்து பார்த்தீங்கன்னா சந்து பொந்துன்னு சொல்லுவாங்க. சலவை செய்ய இடமும் சந்திரனும் சனிதான். பெரிய காம்பவுண்டு சோறு வந்து புதன் ராகு. சாராயம் காய்ச்சறது, இல்லை சந்து கடை வச்சு தொழில் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி ராகு ஏதாவது சம்மந்தப்பட்டு எட்டாம் வீடு தொடர்பு கொள்ளணும். பாம்பு புற்று செவ்வாய் ராகு சனி ராகு எட்டில் இருந்தால் செவ்வாய் ராகு அல்லது சனி ராகு சம்பந்தப்பட்டால் மட்டுமே இதன் பலன். பாம்பு புத்து அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண மண்டபம் செவ்வாய் சுக்கிரன் ஏழு ரெண்டு பாவம் சம்பந்தப்படு, எட்டாம் வீடும் சம்பந்தப்படணும். நேர்மையான பேச்சு, மறைமுகமான செயல், இது வந்து எதை குறிக்குமா? சூரியன் குரு. லஞ்சத்தை கை நீட்டி வாங்காமல் பெட்டிகள் அடைத்து பெறுவது. இயற்கை உணவு, குரு சூரியன் சம்பந்தப்பட்டா அவங்க தொழில் பண்ணலாம். குரு சூரியன் சம்பந்தப்பட்டா. தென்னை மரம் குரு சூரியன் ராகு. மாந்திரிகம் செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டா கண்டிப்பா மாந்திரிகம் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடம் செவ்வாய் அஞ்சாம் பா பாவ ஜோதிடம் சூரியன், சூரியன் செவ்வாய் பத்தாம் சம்பந்தப்பட்ட சோதிடம்னு சொல்லாங்க. மனையடி சாஸ்திரம் புதன் சனி. எண் கணிதம் புதன் சனி. மண்ணை தோண்டி என்ன வளம் உள்ளது என்பதை கண்டுபிடிப்பது இந்த பாவம் செவ்வாயும் சனியும் சேர்ந்தா.
அதேமாரி அழுகும் வந்து பொருள் ஏதாவது செய்யணுமா, சனி சந்திரன் சம்பந்தப்பட்டாலும் பத்தாம் வீடு சம்பந்தப்பட்டா, தற்கொலை எண்ணம் செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டு அதை திசையோ புத்தியோ வரும்போது தற்கொலை எண்ணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இறக்குமதி தொழில்கள் செவ்வாய் குரு சந்திரன் சம்பந்தப்பட்டா இறக்குமதி பண்ணி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. டாய்லெட்டு வந்து சொல்லுனா சனி சொல்லுவாங்க. லைசன்ஸ் ஏதாவது பண்ணால் குரு சூரியன் சம்மந்தப்படுவாங்க. ரயில்வே துறைக்கு அப்படின்னு எடுத்துட்டாவே சனி செவ்வாய் ராகு ப்ளஸ் சூரியன் அதில் கூட சேர்த்துக்கலாம். அதை வந்து சந்திரன் சனி அந்த தார் வண்டி அதை மாரி தொழில் பண்ணுறீங்க. ஓகே. மீளா கடன் வந்து செவ்வாய், கந்து வட்டி சந்திரன் ராகு சொல்லுவாங்க. அபகரித்தல், அபகரித்தல்ங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து அரசு அபகரிக்கிறது அப்படிங்கும்போது சூரியன் வந்து சம்பந்தப்படுதுன்னா கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. கோழிப்பண்ணை செவ்வாய், மருத்துவத்து குரு சனி, குரு சூரியன் செவ்வாய், எண்ணெய் கிணறு வந்து பார்த்தீங்கன்னா சனி, மண்ணெண்ணெய் வியாபாரம் வந்து சனி, நீரினால் ஏற்படும் அனைத்து கண்டங்களுக்கும் சனியும் சந்திரனுமே. சிவில் இன்ஜினியருக்கு செவ்வாய் சனி, ஆட்டோமொபைலுக்கு செவ்வாய் சனி, மீன்பிடி படகுகளுக்கு வந்து சந்திரன், விளையாட்டுத்துறைக்கு வந்து செவ்வாய் ராகு புதன், மணல் லாரி டிப்பருக்கு சனி சந்திரன், ஆசிரியர் அப்படின்னா செவ்வாய் சம்பந்தப்படணும் பத்தாம் வீடு, மறுவை மர அறுவை மில் ஓகே குரு ராகு சம்பந்தப்பட்ட, விறகு கடை, இதெல்லாம் வந்து நாம சொல்லலாம். சரி, லக்கணம் அல்லது லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியில் மூவரின் தொடர்பு இருந்து மேலும் ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் அல்லது சூரியனும் அல்லது கேது அல்லது மாந்தி இருந்து வயத்தோட்டத்தில் பதினேழு வயதில் சுபரை தொடுமானால் மருத்துவம் படிப்பார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த எட்டாம் வீடு சம்பந்தப்பட்டுச்சுன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் மருத்துவத்துக்கு, ரெண்டில் மாந்தி மருத்துவம் தரும். மருத்துவம் படிக்க வாய்ப்பு உண்டா என கேட்பவர்களுக்கு நூறு சதவீதம் இந்த பலனை சொல்லலாம். ரெண்டு எட்டு ஆம் பா பாவம் என்பது ஓகே. ஆறாம் பாவத்தின் வளர்ச்சி என்பதால் ஆறு எட்டாம் பாவம் அமைந்த விதத்தை பொறுத்து உத்தியோகம், கடன், வழக்கு போன்றவை தன்மை கூறும். அஷ்டமாதி வலுத்தால் வாழ்க்கை எளிதாகிவிடும். எட்டாம் பாவத்திற்கு அதிக சுபர் சுபர்கள் தொடர்பு கொண்டால் பெரும் புகழை தருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் பாவத்திற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சுபர் தொடர்பு கொண்டால் பெரிய அளவிலான புகழை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவத்திற்கு அரசு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் குரு தொடர்பு கொண்டால் அரசாங்க அல்லது அரசியல் பொறுப்புகளை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமாதிபதியாக சூரியன் செவ்வாய் குரு அமைந்து இவர்கள் சுப வீட்டில் அமர்ந்தால் புகழ் பெறுகிறார்கள். ஆறாம் எட்டாம் அதிபதி யாராக இருந்தாலும் ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னில் இருந்தாலும் இந்த அதிபதிகள் நோய் நோக்கினாலும் பேரும் புகழும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சேர்க்கை அல்லது பரிவர்த்தனை அல்லது சாரம் பெற்றாலும் பேரும் புகழும் உண்டு. எட்டாம் பாவத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டு பத்து பதினொன்று மூணு ஆறு புதன் இந்த பாவங்கள் பெரும் பலனை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உபய ஸ்தானமாக இருந்தால் மூணு ஆறு பத்து பதினொன்று சிறப்படைகிறது. இவர்கள் இறுதி காலத்தில் சுகபோகமாக வாழ்கிறார்கள்.
அஷ்டமாதி லக்கண கேந்திர தசை நடத்தும் போது ஜாதகருக்கு ராஜ யோகத்தை பெறுகிறது. இது போன்ற ஜாதகங்கள் இந்த பலனை பயமில்லாமல் அடித்து சொல்லலாம்னு சொல்லலாம். இப்போ வந்து இந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட கணக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் ஐயா போட்டுக்கிறது லக்கணம் அப்படின்னு எடுத்துலாம். லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்கணம். இந்த கடக லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டு அதிபதி அப்படின்னா சனி பகவான். அப்போ வந்து இந்த சனி பகவான் அப்படின்னா இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் அவருக்கு ஒரு கெண்டம் தெண்டம் வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்குது. யாராக இருந்தாலும் குறிச்சு வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பன்னெண்டாவது மாதம் நாலாம் தேதி பிறந்தாரு, பத்து இருபத்தஞ்சுக்கு. இந்த ஜாதகத்துக்கு இப்போ கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியிலேருந்து அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள இவருக்கு வந்து ஒரு கெண்டத்துலேருந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயா போர்டில் போட்டுக்கிற ஜாதகத்தை தான் இந்த பலன். அது யார் ஜாதகமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கிரக நிலை அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து ஆயுள் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான விஷயம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சனி. சனி எங்கே போய் அம்சத்தில் இருக்கிற அப்படியோ அந்த சனியை ராகு அல்லது கேது அல்லது சனி ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு கொள்ளும் கொள்ளும்போது இவங்களுக்கு ஒரு கெண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாருங்க, கடகத்தில் சனி பகவான் இருக்குது, சனி பயிற்சி ஆக போகுது. அதே மாதிரி இது எப்போ வரும் அப்படின்னா அந்த கேது போய் அந்த சனியை டச் பண்ணும்போது கேதுவுடைய மிட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கேது ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட் ஒன்று நாலு மிட் பாயிண்ட்ல வரும்போது அவருக்கு கெண்ட கெண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த மகரிஷி ஐயா அவர்களுக்கு பாதம் அணிந்த நன்றிகள். அடுத்து ஐயா.
மிக சிறப்பான முறையில் நிறைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்த நம்முடைய எடப்பாடி சின்ன ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சந்திரசேகர் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார். உங்களுடைய கைத்தட்டலோடு. அடுத்தபடியாக நம்முடைய தனக்கோடி ஐயா அவர்கள் ஒரு ஐந்து நிமிடம் பேசிய பிறகு நம்முடைய சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றி இருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக ஐயா அவர்கள் வந்து விஜயமங்கலத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய கருணாகரன் ஐயா அவர்கள்.